வடக்கயிறு எதிர்பாராத விதமாக அருந்து விழுந்து வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியில் காளை மாடு மேடை மீது பாய்ந்தது சிதறு ஓடிய பார்வையாளர்கள் மாடு முட்டியதில் மூன்று பேர் காயம் சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே தானிச்சா ஊரணியில் கோயில் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது இதில் சிவகங்கை மதுரை புதுக்கோட்டை ராமநாதபுரம் திண்டுக்கல் தேனி மாவட்டங்களைச் சேர்ந்த பதிமூன்று காளைகளும் காளைகளை அடக்க நூற்று பதினேழு காளையர்களும் களமிறங்கினா் போட்டியில் வட்ட வடிவிலான திடலின் நடுவே வடத்தில் கட்டப்பட்டிருக்கும் மாட்டினை ஒன்பது பேர் கொண்ட குழுவினர் இருபத்தைந்து நிமிடங்களில் அடக்க வேண்டும் விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் காளையர்கள் போராடி மாடுகளை அடக்கி தங்களது வீரத்தை பறைசாற்றினர் அப்போது நான்காவதாக களம் இறங்கிய காளையை வீரர்கள் அடக்க முயன்றபோது எதிர்பாராத விதமாக வடக்க இரு அருந்து காளை மாடு நாலாபுரமும் ஓடி மேடையில் மீது பாய்ந்து அங்கிருந்த நிர்வாகிகளை முட்டி தள்ளி வெளியேறியது இதில் பார்வையாளர்கள் மூன்று பேர் காயமடைந்தனர் இதனால் வடமாடு நிகழ்ச்சியை காண வந்த பார்வையாளர்கள் நாலாபுறமும் சிதறி ஓடினர் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்திய இச்சம்பவத்தால் போட்டி சுமார் அரை மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து புதிதாக கொண்டு வரப்பட்டு போட்டி தொடர்ந்து நடைபெற்றது dylai